ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெற்றிமாறன் சார் வந்து நம்ம ரஜினி சாருக்கு ஒரு ஒன்லைன் சொல்லியிருக்காரு. அண்ட் அந்த ஒன்லைனை கேட்டு நம்ம ரஜினி சாரும் வேறு லெவலில் இருக்குது, இதை நீங்கள் டெவலப் பண்ணிட்டு வாங்க, நம்ம நிச்சயமாக படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் வெற்றிமாறன் சார் வந்து திரும்ப அவரோட வாடிவாசல் ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணது வந்து சூர்யா ஃபேன்ஸுக்கு மத்தியில் பயங்கரமான ஒரு இம்பேக்ட் கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ ஆல்ரெடி டைட்டில் டீசரை பார்த்துட்டு சூர்யா ஃபேன்ஸ்லாம் பயங்கர ஹாப்பி ஆகிட்டாங்க. அண்ட் வாடிவாசல் ஸ்டாப் ஆனதுக்கு காரணமே வந்து சூர்யா சார் வந்து கங்குவா நடித்தது தான். அண்ட் கங்குவா படம் முடிஞ்சதுக்கு அப்புறமேலேருந்தே கலைப்புலி எஸ் தனு சார் வந்து அப்போலேருந்தே சூர்யா சாரையும் வெற்றிமாறன் சாரையும் ஆரம்பிங்க ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டு தான் இருக்கார். அண்ட் மேபி ரெட்ரோ படம் ஷூட்டிங்க்கு அப்புறம் 45 முடிச்சுட்டு கலை வாடிவாசல் நடிக்கிறதா தான் இருக்கும் சூர்யா சார் அப்படின்னு பேச்சு போயிட்டுருக்கு. அண்ட் நம்ம வெற்றிமாறன் சார் பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் எடுக்க போகிற படம் எல்லாமே பெரிய ஹீரோஸை வச்சு தான் இருக்கும் அப்படின்னு பேச்சு போயிட்டுருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு படம் அவர் வாடிவாசல் முடிச்சுட்டு ரஜினி சாருக்கு அந்த படம் ஸ்கிரிப்ட் டெவலப் பண்ணி அதை எடுத்துகிட்டு, ஸோ நெக்ஸ்ட் அவர் வந்து அஜித் சாருக்கு ஒரு கதை எழுத போகிறதாகவும் பேச்சு போயிட்டுருக்கு. அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ஒருவேளை கன்ஃபார்ம் ஆச்சு என்ன அப்படின்னா நம்ம அடுத்த வீடியோவில் அதை பற்றி டீட்டெயிலாக பேசலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை